ஒரே ஒரு காரியம் சொல்லட்டுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில விபச்சாரி, இவ காலையில வர யாரு? விபச்சாரி. மத்தியானம் பன்னெண்டு டு ஒண்ணு யாருடைய பிள்ளையா மாறிட்டா? ஆண்டவருடைய பிள்ளையா மாறிட்டா. சாயங்காலம் ஊழியக்காரி. அடே, பயங்கர டிரான்ஸ்பார்மேஷன். காலையில விபச்சாரி, மதியானம் பன்னெண்டு மணிக்கு இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள், சாயங்காலம் ஓடுவோம் கர்த்தருக்கான்னு ஓடிட்டா. ஒரு கிராமத்தை கொண்டு வந்துட்டா. அப்படியே பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்க எந்த ஸ்டெப்ல இருக்கீங்க? மொதல் ஸ்டெப்லயே இழுத்துக்கிட்டு இருக்கா, இல்ல மூணாவது ஸ்டெப்புக்கு வந்திருக்கீங்களா, இல்ல ரெண்டாவது ஸ்டெப்ல வண்டி நிக்கா? சில கூட்டம் மொதல் ஸ்டெப்ல நிக்கி. எப்படி நிக்கி? வருஷ வருஷம் அப்பா நான் பாவி. ஒவ்வொரு கன்வென்ஷன் கூட்டத்திலே நான் பாவம் செய்தேன். ஆண்டவர் பாரு, இவ என்னைக்கு தான் திருந்த போறா? நிறைய கூட்டம் மொதல் ஸ்டெப்ல தான் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் இயேசுவே எந்த உனக்கு இறங்குனதை விட இந்த மாடசாமிக்கு இறங்கியிருந்தா கூட அவன் என்னைக்கே ஊழியக்காரனா இருப்பான். பக்கத்துல கை சொல்லுங்க, மொதல் ஸ்டெப்ல இருக்காத, ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வா. ஹல்லேலூயா. சிலது ரெண்டாவது ஸ்டெப்ல நிக்கி. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் ஊழியம் செய்ய மாட்டோம். நான் என் புருஷன் என் பிள்ளை நாங்க நல்லா இருக்கணும். ஆமா, ரெண்டு மாடி வீடு கட்டணும், கார் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா இடம் வாங்கணும், நாங்க நல்லா இருக்கணும். ஏவனும் எப்படி நாசமா போறான், I don't care. இது ரெண்டாவது கூட்டம். வந்தோமா, தோத்திரம் பண்ணோமா, அல்லேலூயா சொன்னோமா, காணிக்கையை போட்டோமா, தசம பாகத்தை கொடுத்தோமா, பாஸ்டர் நல்லா இருக்கலான்னு கேட்டோமா, அவர் மாசத்துக்கு ஒருக்கா வந்தாரா, தலையில கை வச்சாரா, ஜெபம் பண்ணாரா, கட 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 நம்ம வளர்ந்துகிட்டே இருந்தோமா, போதும். இந்த கூட்டமும் பரலோகம் போவாது. எந்த கூட்டம் பரலோகம் போகும் தெரியுமா? இயேசு எனக்கு செஞ்சதுக்கு அவருக்கு நான் எதையாகிலும் செஞ்சே ஆவேன். எனக்கு இயேசு செஞ்சிட்டாரு, என் அப்பனுக்கு நான் எதையாகிலும் செஞ்சே ஆவேன்னு இறங்கி ஊழியம் செய்யற கூட்டத்தை தான் கர்த்தர் தேடி வருவாரையா. ஹல்லேலூயா. இவளுக்கு என்ன அற்புதமாக செஞ்சாரு? கேன்சர் நோயை சுகமாக்கினாரா? கார் கொடுத்தாரா? ஒண்ணு இல்ல. இவ யாருங்கிறத சொன்னாரு. அதே அவளுக்கு சந்தோஷத்தை பாருங்க. தான் யார் என்கிறத சொன்ன உடனே குடத்தை வச்சுட்டா. தண்ணி எடுக்கல. இவ தண்ணி எடுத்தாளா? எடுக்கல. குடத்தை வச்சுட்டு போயிட்டா. ஏசு தண்ணி குடிச்சாரா? குடிக்கல. சரி, சீஷர்கள் வந்தாங்க, போதகரே பிரியாணி சாப்பிடும். வேண்டான்ட்டாரு. இது என்னுடைய பிரியாணி அல்ல, என் பிள்ளை போயிருக்கா கிராமத்துக்குள்ள, கூட்டு வருவா பாரு ஒரு நானூறு பிரியாணிய, அதுதான் என் சாப்பாடுங்காரு. அம்மா ராதானா. இங்க என்ன இயேசு சொல்ல வர்றாரு தெரியுமா? தண்ணியை விட சாப்பாட்டை விட அவருடைய ஊழியம் தான் எனக்கு பெருசு. பிதாவின் சித்தத்தை செய்யறதான் எனக்கு பெருசு.
ஹல்லேலூயா. இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு என்ன தெரியுமா? அவளுக்குள்ள ஒரு வைராக்கியம் என்னன்னா, தண்ணி முக்கியம் இல்ல, இது ரெண்டாவது. காலையில செத்தாலும் பரவாயில்ல, ஒரு கூட்டத்தை ஆதாயம் பண்றதுதான் பெரிய வேலை. ஹல்லேலூயா. அப்படியே பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, மௌனமா இருக்காதீங்க. உட்கார்ந்து பாயை தேய்ச்சது போதும், இன்னொரு ஆளை கூட்டு வாங்க. இனிமே உங்க வேலை அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பம்பரமா பறக்க போறோம். கையை தட்டி எத்தனை பேர் கத்துற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சபை எழும்ப போது. ஹல்லேலூயா. எனக்கு அற்புதம் இயேசு செஞ்சிருக்கான்னு சொல்றவங்க கையை வைத்துங்க. வேற என்ன இனிமே விடுதலை? பத்து பேரை கொண்டு வந்து விடுதலையாக்க இன்னும் விடுதலையை கர்த்தர் உனக்கு தருவாரு. தோளை தட்டி சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஊழியம் செய்ய போறோம். அடுத்த வருஷம் முத்துக்குமார் பாஸ்டர் வரும்போது சபை வேற இடத்துக்கு போயிடும். ஏன்னா காணாது இல்ல, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆத்மாவை கொண்டு வர போறிய. என்ன நாலு ஆமேன் தான் வருது, மத்த தலைப்புறம் அப்படியே இருக்கு. ஆமேன், அல்லேலூயா. ஒரு குடும்பம் ஒரு ஆத்மாவை கொண்டு வந்தா சபை ரெண்டு மடங்கு ஆயிருங்க. அப்படி வரும்போது ஒரு கலெக்டரையோ ஒரு இன்ஜினியரையோ கூட்டு வந்துட்டு அவன் பாட்ட ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி தர போறான். ஒரு ஐஜியோ டிஐஜியோ வந்துட்டாருன்னா அவர் பாட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு கட்டி தர போறாரு. ஏன் நடக்காது? அல்லேலூயா. ஊழியம் செய்யணும். சும்மா ஆசீர்வாதத்தை வாங்கி வாங்கி தின்னு தின்னு சுகர் சேர்த்துடக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவருக்காக ஓடணும். ஆமென். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு தெரியுமா? ஏன் இவளை தேடி வந்தார் தெரியுமா? ஆண்டவரை ஏத்துக்கிட்ட உடனே அவளுக்கு எதுவுமே பெருசா தெரியல, தேவ சித்தத்தை மட்டும் நான் செய்வேன். ஹல்லேலூயா. எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, கை நீட்டுங்க, கையை கையை ரெடியா வச்சுடுங்க. காலையில விபச்சாரி, அப்படி உங்களுக்கு எது ரைட் பக்கம்? காலையில விபச்சாரி பாவி, மதியானம் ஏசப்பா பிள்ளை, சாயங்காலம் ஊழியக்காரி. சொல்லுங்க, ஒரே நாள்ல நாற்பது வருஷம் நம்ம இழுத்துக்கிட்டு இருக்கத அவ செஞ்சு முடிச்சிட்டா. நமக்கு இன்னும் முடியல, இழுத்துக்கிட்டு தான் இருக்கு. அவ ஒரே நாள்ல வாழ்ந்து முடிச்சிட்டா. இப்ப சொல்லுங்க, அவ கிரேட்டா நம்ம கிரேட்டா? ஊழியம் செய்ய போறவங்க நல்ல கையை தட்டி கத்தர மகிமைப்படுத்துங்க, நல்லா கரங்களை தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஞ்சு காரியம் கர்த்தர் பேசினார். என் கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? முதலாவது கர்த்தர் நம்மோடு பேசினார், வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டவனை இயேசு உயர்த்துகிறவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது, நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், நடையில உடையில பார்வையில இயேசுவை காட்ட அழைக்கப்பட்டிருக்கோம். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மூணாவது, ஆவிக்குரியவனுக்கு தான், பரிசுத்த ஆவியை உடையவனுக்கு தான் ஆழமான சத்தியம் புரியும். ஆமென். ஆவிக்குரியவனா மாற போறவங்க கையை வைத்து ஒரு அல்லேலூயா. நாலாவது, உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறவனையே ஆவியானவர் நிரப்ப முடியும், ஆவியானவர் நடத்த முடியும், ஆவியானவர் பயன்படுத்த முடியும். கையை வைத்து ஒரு அல்லேலூயா. கடைசியா, சாப்பாடு அல்ல, தண்ணி அல்ல, உலகம் அல்ல, என்னுடைய பிரதான ஊழியம்.
எனக்கு முடக்குவாதம், கையை மடக்க முடியாது. இங்க பாருங்க, இவ்வளவுதான். காலையில என் தம்பிக்கு தெரியும் எவ்வளவு மடங்குச்சு என் கை, இவ்வளவுதான். உட்கார்ந்து இப்படி செய்யணும். செஞ்சாதான் ஒரு பத்து மணிக்கு பாதியாவது மடங்கும். பஸ் ஏற முடியாது. நான் வரும்போது அவ்வளவு அழுதுருக்கேன் ஆண்டவர்கிட்ட, மேல வேற சீட்டு இருக்கு ஆண்டவரே, நான் எப்படி ஏற போறேன்? ஏன்னா கை மடங்கினா தானேங்க கம்பியை பிடிச்சி ஏற முடியும். இந்த கையை பாதி தானே என்ன பாருங்க, டக்குன்னு வராது கை, இவ்வளவுதான். எத்தனை நாள் எங்க பசங்க என்ன தூக்கிட்டு போயிருப்பாங்க தெரியுமா? உட்கார்ந்து தூக்கி கொண்டு பைக்கில் வச்சு கொண்டு போய் ஊழியத்துல வைப்பானு. ஆனா ஊழியத்துக்கு வானே அப்படின்னு பிரசங்கம் மட்டும் உட்காந்துரும், எந்திக்க முடியாது. அலேக்கா தூக்குவானுவ, வலிக்கும். ஆ பைக்கில் வச்சு வீட்டுக்கு கொண்டு வரணும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை பிரேயர் நடத்துவோம் பாஸ்டர். முப்பது பேர் வருவாங்க, வாலி பசங்க பதினஞ்சு பேருக்கு மேல வருவாங்க. எனக்கு போக முடியாதுங்க, கால் வலிக்கும். ஊசியை போட்டு எத்தனை நாள் போய் பிரேயர்ல நின்றுருக்கேன் தெரியுமா? ஏன்னா வாலிபர்கள்லா, தம்பிமார்களா, பல வாரங்கள் என் தம்பிமார் என்ன தூக்குவானுவ. இந்த இதுல பிடிச்சி தூக்க முடியாது, கை துண்டாயிரும், பயப்படுவேன், வலி அப்படி இருக்கும். இங்க என்ன பிடிப்பான் ஒருத்தன், ஒருத்தன் என்ன பிடிப்பான், அப்படியே தூக்குவான். நிக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகும். நிக்கிறதுக்கே ஒருத்தன் கேனை பிடிப்பான், ஒருத்தன் சாக்ஸை கலத்துவான், ஒருத்தன் அம்மா எல்லாம் எனக்கு என் பயிலோ செய்வானுவ. எதுக்குங்க? டாக்டர் சொன்ன ஒரே ஒருத்தன் ஆறு மாசம் ரெஸ்ட் எடுன்னு. எதுக்கு எடுக்கணும்? டாக்டர் சொல்லுவான் ஆறு மாசம் ரெஸ்ட் எடுன்னு. ஓடணும் ஆண்டவருக்கு, சேர்த்தாலும் பலிபீடத்துல சாவணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆண்டவருக்காக ஓடுறதுனால கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு காரை தந்தாருங்க, ஃப்ரீயா தந்தாருங்க. என் அப்பனுக்காக ஓடுனால எனக்கு ஃப்ரீயா தந்தாருங்க. எண்பதாயிரூவாய்க்கு செட்டு போட்டிருக்கேன் ஃப்ரீயா. நான் முப்பதாயிரூவாய்க்கு கேட்டு வீட்டில் போட்டிருக்கேன் ஃப்ரீயா. என் அப்பா எனக்கு அடுத்து வீடு தருவேன் இருக்காரு. உனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் நான் உனக்கு ஒரு வீடு தருவேன் இருக்காரு. ஃப்ரீயா தருவேன்டா, வாங்கிக்கலன்னு இருக்காரு. இப்பமும் வலிக்க தான் செய்யும். என்ன செய்யும், என்ன செய்யும்? என் அப்பன் ஊழியந்தான் மொத, அதுக்கப்புறம் தான் மத்த எல்லாமே. என் மனைவி வரேன்னு ஆசைப்பட்டா எதுக்கு தெரியுமா? என்ன பார்த்துக்கிட. என்ன பார்த்துக்கிட ஒரு ஆள் தேவை. எப்போ இழுத்துட்டு போகணும்னு தெரியாது, கூடவே இருந்து தடவிக்கிட்டே இருப்பா. கை காலை பிடிச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். அரமையா நானும் வாரையா ஒத்தையிலையா பாரு, என்னம்மா செய்யும்? ஒன்றும் செய்யாது. அவர் ஊழியம். ஹல்லேலூயா. வெளியே பார்க்க தெரியாது, கொளுத்து போய் தான் இருப்பேன். இங்கே ஆயிரம் பஞ்சர் நமக்கு தான் தெரியும், எங்கள் அண்ணனுக்கு தெரியும். நேற்று இருந்து நான் இருக்கேன் கூட அவருக்கு தெரியும். என்ன சொல்ல வரேன் தெரியுமா? ஒரு வாழ்க்கை, பரலோகம் போனோம், அப்பனுக்காக ஓடணும். ஓடிக்கிட்டே இருக்கவே நல்லா ஆயிட்டுங்க, பாதி சரியாயிட்டு. இல்லைன்னா எப்போ இதே மூணு மாசத்துக்கு முன்னே எப்படி தெரியுமா நின்று பிரசங்கம் பண்ணுவேன்? கர்த்தருடைய கிருபையினால இப்படிதான் நிற்பேன். இன்னைக்கு கர்த்தர் நிமிர வச்சிருக்கிறாரு, இன்னும் ஓட வைப்பாரு. ஏன்னா எங்களுக்கு இது முக்கியம் கிடையாது, என் அப்பனுடைய ஊழியம் தான் முக்கியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியம்.